உங்களுது என்ன ஊருமா நீங்கள்? உங்கள் பிறந்த ஊர்?
நாங்கள் நாங்கள் அரும்பாக்கம்.
அரும்பாக்கம். அது எங்கே இருக்கு?
வேட்டவலத்து பக்கம்.
வேட்டவாளத்து பக்கம் இருக்குது அரும்பாக்கம். அங்கேருந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணி வரீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னாங்களா அந்த மாதிரிலாம் இருக்கு?
சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
நிச்சயதாம்பலம் பண்ண உடனே கருப்பு துணி போடக்கூடாது, வடை சுடக்கூடாது, எண்ணெயில் செய்கிறது செய்யக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ.
அன்னையிலேருந்து விட்டுட்டோம்.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு?
37 ஆகும்.
37 வருஷம் ஆகுது.
ஆகும்.
இது வரைக்கும் நீங்கள் சமைச்சது இல்லை.
ம்.
அண்ணா வந்து வடை செய்கிறதுக்கு பருப்பு எண்ணெய்லாம் வாங்கி வாங்கி வந்து கொடுப்பாங்களாம். என் தங்கச்சி மாசமாக இருக்குது, நல்லா செஞ்சு போடுன்ட்டு.
ஓ
அண்ணி என்ன பண்ணுவாங்களாம், எல்லாம் செஞ்சுட்டு வாயெல்லாம் அறுத்துட்டு நாத்தனா முன்னாடி வச்சுட்டு எண்ணெயை தடவிட்டு வடைலாம் வைக்க மாட்டாங்களாம், எதுவும் வைக்க மாட்டாங்களாம். ஒரு வடை வச்சுட்டு சாப்பிட்ட மாரி அண்ணங்கிட்ட, அவங்க அண்ணங்கிட்ட சொல்லிட்டு வரலாம், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவாங்களாம், சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அவங்க சாப்பிட்ட மாதிரி ஆ, இவங்க நல்லா சாப்பிட்றாங்கன்ட்டு.
இவங்க மனசுலேயே இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வடையாக எடுத்து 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 சேர்த்து வைப்பாங்களாம்.
ஆ.
சேர்த்து வச்சுட்டு கடைசியில் அண்ணங்கிட்டையும் சொல்லாத அந்த வடையை எடுத்து புட்டு புட்டு போட்டுக்கினே போய் அந்த கிணத்துல போய், அந்த கிணத்துல போய் அப்படியே இது மேலே இந்த வீட்டில் பிறந்த ஆம்பளை பசங்க வந்தவங்க செய்யக்கூடாது, வடை வடை செய்யக்கூடாது, பிறந்த பொண்ணுங்க செய்யலாம், என் நாட்டு பிறந்த பொண்ணுங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் அந்த கிணத்துல போய் இறங்கிட்டாங்க.
ஓ, அந்த கிணறா? ஆ. இந்த கிணத்துல எப்படி ஏன்னா அடையாளம் என்ன இருக்குங்களா அங்கே?
மாசமாக இருக்கிறப்ப நிறைய மாசமாக இருக்குது, கல் இருக்குது. இறங்கிட்டு அப்படியே கல்லாயிடுச்சு.
ஓ, அங்கே. ஆஹா ஆ.
கல்லாயிட்டு பிறகு நாங்கெல்லாம் செய்யறதுல நாங்கள் ஆசை வந்து 4 பேர் கேட்டால் கூட செய்யக்கூடாதுன்றாங்க.